அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to CGC talk show. This is me Fathima Rinosa. இன்னைக்கு டிசம்பர் 17ஆம் தேதி முன்னாள் சபாநாயகராக இருந்த அசோக சப்புமல் ரன்வல் அவர்கள் தன்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்சிட்டாரு. தன்னுடைய கல்வி தகமைகளை வந்து நிரூபிக்கிறதுக்கு டைம் எடுக்கும், அதனால don't worry, நீங்க எல்லாம் பதட்டப்படாதீங்க. எதிர்கட்சியில உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ஒரு சில பிரதிநிதிகள், மக்கள் இவங்க எல்லாம் சேர்ந்து கேட்டாங்க, நீங்க எப்படி வந்து பதவியில இருப்பீங்க, ஏன் பொய் சொன்னீங்க அப்படின்னு கேட்ட உடனே நிறைய விமர்சனங்களை தாங்க முடியாம ஓகே நான் பதவியில இருந்து ராஜினாமா செஞ்சுட்டேன்னு ராஜினாமா செஞ்சுட்டாரு. அதோட இன்னைக்கு 9 மணிக்கு காலையில நாடாளுமன்றம் கூட்டப்பட்டு இருந்தது. நாடாளுமன்றத்துல இன்னைக்கு புதிய சபாநாயகராக ஜெகத் விக்ரமரத்ன, இவர் ஒரு வைத்திய கலாநிதி அப்படிங்கிறது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். பொலன்னறுவை மாவட்டத்துல NPP சார்பாக பொது தேர்தலில் நின்னாரு. 51,391 வாக்குகளை வந்து எடுத்திருந்தாரு. எனக்கு தெரிஞ்சு அவரை வந்து சபாநாயகராக நியமிக்க போறாங்க அப்படிங்கிறது அவருக்கு தெரியாம இருக்கலாம் அப்படின்னு கூட நான் நினைக்கிறேன். ஒரு சில பேர்கள் முன்னாடி எல்லாம் அடிபட்டது 2-3 நாளைக்கு முன்பாக, ஆனா கன்ஃபார்ம் இல்லாம இருந்தது. ஏன்னா அவர் வந்து முன்மொழியும் பொழுது பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள் முன்மொழிந்தாங்க, விமல் ரத்நாயக் அவர்கள் வழிமொழிந்தாங்க. ஆனா அவர் பின்னாடி ரொம்ப பின்னாடி போய் உட்கார்ந்துட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் அவரே திடுக்கிட்டு அப்படி எந்திரிச்சு வந்து பாராளுமன்ற சபாநாயகருடைய கதிரையில வந்து அமர்ந்திருந்தார். அது போக புதிதாக நியமிக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேசிய பட்டியல் மூலமாக ஃபைசல் முஸ்தபா அவர்கள், இந்த பக்கம் SJBல இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 4 பேர், இவங்க எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு சத்திய பிரமாணம் செஞ்சுக்கிட்டு பதவியை வந்து ஏத்துக்கிட்டாங்க. இது இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் நடந்தது. இன்னும் நிறைய நடந்தது. இதுக்கு இடையில இருக்கும் பொழுது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களுடைய 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயம், இந்தியாவுக்கான விஜயம் ரொம்ப அழகாக பேசப்பட்டது, அதிகமாக விமர்சிக்கப்பட்டது, நிறைய பேரால பாராட்டப்பட்ட ஒரு விஜயம். இன்னைக்கு கூட இந்தியாவில் இருக்கக்கூடிய பீகார் மாநிலத்தில் இருக்கக்கூடிய புத்தர் ஞானம் பெற்ற இடமான புத்த கயாவுக்கு வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் சென்று வந்து தரிசித்து வந்தமையும் அதிகமாக பேசப்பட்டு இருந்தது. இது இப்படி இருக்கிற டைம்ல அதெல்லாம் நம்ம அப்படியே வச்சுட்டு இன்னைக்கு நாடாளுமன்றத்துல என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது நான் ஒரு கொஞ்சம் தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போறேன். இதுல பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய ஆனந்த விஜயபால் அவர்கள் இன்னைக்கு ஒரு பெரிய லிஸ்டையே வாசிச்சாருங்க. அட பாவிங்களா, இத்தனை ஒரு அதாவது 11.5 மாதம், ஒரு வருஷத்துக்கு கூட இல்ல, இந்த டைம்குள்ள இந்த 4-5 ஜனாதிபதிகளுக்கு இத்தனை மில்லியன் செலவழிச்சிங்களா அப்படின்னு கேட்டா 100 மில்லியன் 200 மில்லியன்லாம் கிடையாதுங்க, 1448 மில்லியன் ரூபாய் செலவு பண்ணிருக்காங்களாமா அப்படிங்கறத சொல்லியிருக்காரு. அதோட அவர் இன்னைக்கு சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, வர்ற வாரத்துல இருந்து முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு முப்படைகளினுடைய பாதுகாப்பு கிடையாது, போலீசார் மட்டும் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுவாங்க. ஏன்னா மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுக்கு மாத்திரமே 326 மில்லியன் ரூபாய் வந்து செலவாயிருக்கிறதாக அன்னைக்கு சொல்லப்பட்டது. ஆனா அன்னைக்கு இவர் இன்னைக்கு வாசிச்ச லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா இவருக்கு இத்தனை பாதுகாப்பு உத்தியோகத்தர்களா, இவருக்கு இத்தனை மெய்ப்பாதுகாவலர்களா, ஏன்பா இவ்வளவு கொடுத்து வச்சிருக்கீங்க அப்படின்றது மட்டும் இல்லாம நாடாளுமன்றத்துல அவர் ஆனந்த விஜயபால சொன்னது, இவ்வளவு மெய்ப்பாதுகாவலர்கள் வச்சிருக்கீங்க, அவங்க வீட்டுல உள்ள நாய்களை குளிப்பாட்டுறதும் இந்த மெய்ப்பாதுகாவலர்களா, காவலுக்கு வச்ச போலீஸ் அதிகாரிகளா, அவங்க வீட்டுல உள்ள எல்லாத்தையும் செய்யறதே இவங்க தானா, எதுக்கு இவ்வளவு பேர் அப்படிங்கிற மாதிரி விமர்சிச்சிருந்தாங்க. அந்த வகையில ஆனந்த விஜயபால அவர்கள் வந்து சொன்ன விஷயங்கள் வந்து 6 மாதங்களுக்கு ஒரு முறை மேற்கொள்ளப்படும் பாதுகாப்பு மதிப்பீட்டின்படி பாதுகாப்பு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பாராளுமன்றத்துல இவர் வந்து கருத்து தெரிவிச்சிருந்தாரு. அவர் வந்து சொன்ன விஷயம் 11.5 மாதத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா, அதாவது ஒரு வருஷ கால பகுதிக்குள்ள 1448 Million ரூபாய் செலவு பண்ணிருக்காங்க. இதுல முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுக்கு 60 போலீஸ் அதிகாரிகளும் 228 முப்படை அதிகாரிகளும் பாதுகாப்பு மற்றும் ஏனைய கடமைகளுக்காக ஈடுபடுத்தப்பட்டிருந்தாங்களாமா. அதாவது மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுக்கு மாத்திரம் 300 சொச்சம் மில்லியன் வரைக்கும் செலவு பண்ணிருக்காங்களாமா 11.5 மாதத்துல. அதோட முன்னாள் ஜனாதிபதி மைத்ரி அவர்களுக்கு 4 ராணுவ அதிகாரிகளும் 60 போலீஸ் அதிகாரிகளும் வந்து மெய்ப்பாதுகாவலர்களாக நியமிக்கப்பட்டிருந்தாங்களாம். இவருக்கு மாத்திரம் 207 மில்லியன் செலவு பண்ணிருக்காங்களாம். கோட்டா அவர்களுக்கு 188 முப்படையினரும் 22 போலீசாரும் வந்து வழங்கப்பட்டாங்களாம். மொத்தம் 210 பேராமா. இவருக்கு மாத்திரம் 307 மில்லியன் ரூபாயாம் இந்த 11 மாத காலப்பகுதியிலன்னு சொல்லியிருக்காரு. ஓய்வு பெற்ற ஜனாதிபதி ரணில் அவர்களுக்கு 57 ராணுவத்தினரும் 60 போலீஸ் அதிகாரிகளும் கடமையில ஈடுபடுத்தப்பட்டிருக்காங்களாம். மொத்தமா 117 பேரு. இதுல பாத்தீங்கன்னா 82 மில்லியன் ரூபாய் மொத்த 3 மாசத்துக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. 3 மாத கால பகுதிக்குள்ள 82 மில்லியன் ரூபாய் செலவு பண்ணிருக்காங்களாமா. சந்திரிகா அவர்களுக்கு 60 போலீசாரும், ஹேமா பிரேமதாச அதாவது ரணசிங்க பிரேமதாச அவர்களுடைய மனைவிக்கு 10 போலீஸ் அதிகாரிகளும் பாதுகாப்புக்கு ஈடுபடுத்தப்பட்டிருக்காங்களாமா. ஹேமா பிரேமதாசைக்கு மட்டும் 32 மில்லியன் ரூபாய் செலவு பண்ணிருக்காங்களாமா அப்படிங்கிற மாதிரியும் ஆனந்த விஜயபால அவர்கள் சொன்ன விஷயம் வந்து ரொம்பவே எல்லாருக்கும் ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. 1448 மில்லியன் ரூபாய் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு மாத்திரம் அவங்களுக்கு பணிபுரியக்கூடிய மெய்ப்பாதுகாவலர்களுக்கு, போலீசாருக்கு, ராணுவ அதிகாரிகளுக்கு, முப்படையினருக்கு வழங்கப்படுது அப்படின்னாக்கா எவ்வளவு பெரிய ஒரு செலவு. இது யாரோட காசு? இது யாரோட காசு? இது ரணில் அவர்கள் உழைச்ச காசா, இல்ல கோட்டாபய ராஜபக்ஷ உழைச்ச காசா, மஹிந்த அவர்களுடைய பரம்பரை சொத்துல இருந்து எடுத்த காசா? ஐயோ என்னப்பா இப்படி அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அப்ப அவர் சொன்ன விஷயம் தான் என்ன, நாங்க ஒருபோதும் பாதுகாப்பை வந்து குறைக்க மாட்டோம், போலீசார்கள் வந்து இருப்பாங்க, ஆனா செலவை குறைப்போம். அப்ப இதுவே செலவு மிச்சப்படுத்தினா ஒரு 1200 மில்லியன் ரூபாய் திரைசேரிக்கு வரும், அது வந்து அரசாங்கத்துக்கு தானே போகும், மக்களுக்கு வந்து போகும்ல அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்ன விஷயம் இன்னைக்கு ரொம்ப யோசிக்க வச்சது. இப்ப இதெல்லாம் நமக்கு முன்னாடி தெரியாது. மஹிந்த அவர்களுடைய ஆட்சியிலேயோ, மைத்ரியோட ஆட்சியிலேயோ, ரணில் அவர்களுடைய ஆட்சியிலேயோ, கோட்டாவினுடைய ஆட்சியிலேயோ ஒரு ஜனாதிபதிக்கு, ஓய்வு பெற்ற ஜனாதிபதிக்கு எத்தனை மெய்ப்பாதுகாவலர் இருக்காங்க, எவ்வளவு ரூபாய் செலவு பண்றாங்க அப்படிங்கறதெல்லாம் நமக்கு தெரியாது. அதை வெளிப்படுத்தவும் மாட்டாங்க. ஆனா இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அக்கு வேற ஆணி வேறையா லிஸ்ட் லிஸ்டா எடுத்து வாசிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ் அவர்கள் ஒரு மிகப்பெரிய லிஸ்ட், கடந்த ஆட்சி காலத்துல இவர் இவருக்கு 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 எவ்வளவு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் லிஸ்டோட வாசிட்டார். அதெல்லாம் நான் இன்னைக்கு கொண்டு வரல. அவர் ஒரே ஒரு விஷயம் இன்னைக்கு வந்து சொல்லியிருந்தாரு.
நான் அதை உங்களுக்கு வேற ஒளிபரப்புறேன். அவர் சொன்ன விஷயம், முன்னாள் பிரதமராக இருந்த தினேஷ் குணவர்தன் அவர்களுடைய டைம்ல பிரதமர் அலுவலகத்துல ஒரு வைத்தியருக்கு பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 121 லட்சம் ரூபாய் வரைக்கும் செலவு பண்ணப்பட்டிருக்கு. ஒரு வருஷத்துக்கு ஒரு வைத்தியருக்கு, அதாவது ஒரு மருத்துவருக்கு. இதுக்கு தான் ஹரிணி அமரசூரிய அவர்கள் பிரதமராக கடமை ஏற்றதற்கு அப்புறமா அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட 2 ஆம்புலன்ஸ், டாக்டர்ஸ் எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க திரும்ப. என்ன நான் ஒண்ணு கேட்கிறேன், இப்ப பிரதமர் அலுவலகத்துல இருந்து ஹாஸ்பிட்டல் எவ்வளவு தூரத்துல இருக்கு? ரொம்ப தூரமும் கிடையாது. அப்ப அப்படி இருக்கிற பட்சத்துல அங்க ஒரு வைத்தியரை வந்து இவங்க வந்து அலுவலகத்துல நியமிக்கணுமா, அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணுமா? அப்போ ஒரு வருஷ கால பகுதிக்குள்ள இவ்வளவு செலவுகள், எக்கச்சக்கமான செலவுகளை செலவழிச்சிருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்ன அந்த விஷயத்தை மட்டும் எடுத்திருக்கேன், கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன்.
සැප්තැම්බර් 1 සිට 2024 සැප්තැම්බර් 30 දක්වා අග්‍රාමාත්‍ය කාර්යාලයේ වෛද්‍ය ඒකකයේ වියදම්. අග්‍රාමාත්‍ය කාර්යාලයේ වෛද්‍ය ඒකකයේ වියදම්. මේ එකතුව ගත්තොත් එහෙම රුපියල් 121,10,220යි අවුරුද්දකට. ලක්ෂ 121යි අග්‍රාමාත්‍ය කාර්යාලයේ වෛද්‍ය ඒකකයේ වියදම්. මේ වියදම් තමයි ගරු අග්‍රාමාත්‍යතුමිය පහුගිය කාලේ ඒ ඇම්බියුලන්ස් එකෙන් බාර දීලා අඩු කරලා තියෙන්නේ. මෙන්න වියදම්. මේවා තමයි ජනතාවගේ බදු මුදල් වියදම් කරලා තියෙන හැටි තමුන්නාන්සේලා. පහුගිය ආණ්ඩු. හරි. කවුද මේවා පාවිච්චි කරේ? දිනේෂ් ගුණවර්ධන. දිනේෂ් ගුණවර්ධන අග්‍රාමාත්‍යවරයා හැටියට මේ පාවිච්චි කරලා තියෙන හැටි. කොතනද අග්‍රාමාත්‍ය කාර්යාලය තියෙන්නේ? එතන ඉඳන් ජාතික රෝහලට කොච්චර දුරයිද? මහ ලොකු දුරක් නෑනේ. රටේ ඉහළින්ම තියෙන රාජ්‍ය සහ පෞද්ගලික රෝහල් සියල්ලම අත ළඟ තියෙන්නේ. එහෙම තියෙද්දි අග්‍රාමාත්‍ය කාර්යාලයේ වෛද්‍ය ඒකකයේ වියදම් විතර රුපියල් ලක්ෂ 121 පාවිච්චි කරලා තියෙනවා. ඉතින් මෙන්න මේවා තමයි, මේවා නතර කරන්න තමයි ජනතාව බලයක් දුන්නේ අපිට. අපි ඔය කරමින් ඉන්නවා.
அதுக்கப்புறம் இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம் வந்து பேசப்பட்டிருந்தது. கடந்த டிசம்பர் 10ஆம் தேதி கோட்டாபய ராஜபக்ஷ அவர்களுடைய காலத்துல பதவி வகித்த டாக்டர் அனில் ஜெயசிங்க டிசம்பர் 10 அன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த ஏகேடியினுடைய அரசாங்கத்துல சுகாதார அமைச்சின் செயலாளராக வந்து நியமிக்கப்பட்ட விஷயம் உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த கோவிட் காலகட்டத்துல நாட்டோட சுகாதார சேவையின் பொது இயக்குநராக பதவி வகித்தார் இந்த அனில் ஜெயசிங்க. இவர் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, அந்த டைம்ல முஸ்லிம்களுடைய ஜனாசா வந்து தகனம் செய்யப்பட்ட போது கோட்டாபய ராஜபக்ஷ அவர்களுக்கு வந்து தகனம் செய்யணும், அதாவது யாரையும் புதைக்க கூடாது, எல்லா உடல்களையும் தகனம் தான் செய்யணும், நெருப்புல எரிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கொள்கையை வந்து அவர்கிட்ட கொண்டு போனவர் இவர் தான். ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து இப்பொழுது இருக்கக்கூடிய ஏகேடியினுடைய அரசாங்கத்துல சுகாதார அமைச்சினுடைய செயலாளராக நியமிக்கப்பட்டது அதிகமாக பேசு பொருளாகி இருந்தது. இது ஒரு 10ஆம் தேதியிலிருந்து பேசு பொருளாகிப்பட்டு வந்துட்டு இருந்தது. பட் இன்னைக்கு நாடாளுமன்ற அமர்வுகள்ல எதிர்கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் வந்து எந்திரிச்சு ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு. நான் நலிந்த ஜெயதிசா அவர்களே, நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். உங்களுக்கு வந்து நான் சொல்றேன், கோட்டாபய ராஜபக்ஷ அவர்களோட காலத்துல இந்த உலக சுகாதார தாபனமே புதைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு கொடுத்திருக்கிற டைம்ல நம்ம நாட்டுல மட்டும்தான் ஜனாசாக்கள் வந்து எரிக்கப்பட்டு இருந்தது. அதனால இந்த நீங்க இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க இல்லையா, இவரை நீங்க சுகாதார அமைச்சர் ஆக வந்து நீங்க நியமிச்சிருக்கீங்க இல்லையா, இந்த நாடே வெக்கப்படணும், நீங்க என்ன இப்படி பண்ணிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எந்திரிச்சு கேட்டதுக்கு
රටක් හැටියට ලැජ්ජ වෙන්න ඕන කාරණා. මොකද ලෝක සෞඛ්‍ය සංවිධානය ගයිඩ්ලයින් එකක් දීලා තිබිද්දිත් එවකට හිටපු ආණ්ඩුව මේක පිළිගන්නේ නැතුව බලහත්කාරයෙන් ආදාහනය කරන්න කටයුතු කළා. දැන් ඒකෙදි තීන්දුව ගත්ත කණ්ඩායමක් ඉන්නවානේ. එතකොට දැන් දේශපාලන අධිකාරිය තීන්දුව ගත්තා. ඒ දේශපාලන අධිකාරියේ තීන්දුව ඇවිල්ලා ප්‍රකාශයට පත් කරේ දොස්තරවරු, රාජ්‍ය නිලධාරීන්. එතකොට දැන් ඒකෙදි එවකට හිටපු අධ්‍යක්ෂක ජෙනරාල් අනිල් ජයසිංහ මැතිතුමා අපිත් එක්ක සාකච්ඡාවක් තිබ්බා. ඒ ප්‍රශ්න යන වෙලාවේ මේ පාර්ලිමේන්තු මන්ත්‍රී කණ්ඩායම අපි ගිහිල්ලා එතුමා මුණ ගැහුණා. ඒ මුණ ගැහිලා එතුමාගෙන් මම ප්‍රශ්න යොමු කළාම එතුමා මට කිව්වේ මේක දේශපාලන තීන්දුවක් නෙමෙයි, මේක සෞඛ්‍ය අමාත්‍යාංශය ගත්ත තීන්දුවක් කියලා එතුමා ඒ වගකීම් බාරගත්තා. එතකොට එවැනි නිලධාරියෙක් කොහොමද ඔබතුමාගේ අමාත්‍යාංශයේ ලේකම් ධුරයට පත් කරගෙන ඉන්නේ? මොකද දැන් ඔබතුමාම පිළිගන්නවා රටක් හැටියට අපි ලැජ්ජ වෙන්න ඕනේ කියලා. එතකොට ඒ රටක් හැටියට ලැජ්ජ වෙන්න ඕන තීන්දුව ගත්ත එක්කෙනා අද ඔබතුමාගේ අමාත්‍යාංශයේ ලේකම් තනතුරේ ඉන්නවා. ඒ හින්දා මම අහන්නේ ඔබතුමාගෙන් මේක මොකටද පැහැදිලි කරන්න, ඇයි එවැනි නිලධාරීන්ව ඔබතුමාලා මේ වගේ තීන්දුව ගන්න වැරදි තීන්දුව, කියන්නේ දේශපාලන අධිකාරිය ගත්ත වැරදි තීන්දුව තමන් ඇවිල්ලා ජනතාවට ප්‍රකාශ කරලා ඒක සාධාරණය කරා. ඒ සාධාරණය කරපු අය දැන් ඔබතුමා අමාත්‍යාංශ ලේකම්වරයා හැටියට තියාගෙන ඉන්නවා.
அப்புறமா நலிந்த ஜெயதிசா அவர்களும் வந்து ரிப்ளை பண்ணியிருந்தாரு. இது தொடர்பாக ரவுஃப் ஹக்கீம் அவர்களும் வந்து நாடாளுமன்றத்தில் பேசியிருந்தாங்க. சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிசா வந்து சொன்ன விஷயம், 13,183 சடலங்கள் வந்து அந்த டைம்ல தகனம் செய்யப்பட்டது. இதுல என்னன்னா 2016ஆம் ஆண்டு 12ஆம் இலக்க தகவல் அறியும் சட்டம் படி மருத்துவ கோட்பாடுகளின் பிரகாரம் தகனம் செய்யப்பட்டவர்களின் தனிப்பட்ட தகவல்களை நாங்க வழங்க முடியாது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. எனினும் இறந்த ஒருவரின் இறப்பு சான்றிதழின் எண், இறப்பு பதிவு செய்யப்பட்ட நாள் மற்றும் மாவட்டத்தை தனித்தனியாக வழங்குமாறு ரவுஃப் ஹக்கீம் வந்து கோரிக்கை வச்சிருந்தாங்க. அது மாத்திரம் இல்லாம எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் சொல்லியிருந்தாங்க, தகனம் செய்யப்பட்டவங்களுக்கு வந்து நீங்க நிவாரணம் கொடுக்கணும், அவங்களுக்கு வந்து நஷ்டஈடாக தொகை கொடுக்கணும் அப்படின்னு வேற சொல்லியிருந்தாங்க. இப்ப இதுல என்ன பிரச்சனை அப்படின்னாக்கா, அனில் ஜெயசிங் அவர்கள் கோட்டாவோட இருந்தாலும் முஸ்லிம்களினுடைய ஜனாசாக்களை வந்து எரிக்க காரணமாக இருந்தவங்க, அப்படிப்பட்ட ஒருத்தரை நீங்க எப்படி வந்து அமைச்சினுடைய செயலாளராக வந்து நீங்க போடுவீங்க அப்படிங்கிறது இன்னைக்கு அதிகமாக பேசப்பட்ட ஒரு விஷயமாக இருந்தது. இது போக இன்னொரு மிக முக்கியமான விஷயம் நான் உங்ககிட்ட சொல்லி ஆகணும். சஜித் பிரேமதாச அவர்களினுடைய கல்வி தகமை பத்தி இப்போ அதிகமாக வந்து பேசுபொருளாக இருக்கு. முந்தின நாள் வந்து சோசியல் மீடியாவில் ஃபேஸ்புக்ல பார்க்க கிடைச்சது, சஜித் பிரேமதாஸ் அவர்கள் லண்டன்ல போய் படிச்சுட்டு வந்த அந்த பட்டம் எல்லாம் வந்து பொய்யானது, அது ஃபேக் சர்டிபிகேட் அப்படிங்கிற மாதிரி சில சில பொய்யான விஷயங்கள் வந்து பரவி இருந்தது. அப்ப அது வந்து ஒரு ஃபால்ஸான இன்ஃபர்மேஷனா இருக்கிறதுனால எங்களுக்கு அதை இப்போ காமிக்க முடியாது. அப்படி இருக்கிற பட்சத்துல இன்னைக்கு சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதி சேர்ந்து வச்சு கேட்டிருந்தாரு, நீங்க வந்து சஜித் பிரேமதாஸ் அவர்களே, நீங்க லண்டன்ல எல்லாம் போய் படிச்சுட்டு வந்தேன்னு சொன்னீங்களே, முடிஞ்சா உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன, உங்களுடைய தகமை என்ன, நீங்க டிகிரி எடுத்திருக்கீங்களா, முடிச்சிருக்கீங்களா, நீங்க என்ன பட்டம் எடுத்திருக்கீங்க, எல்லாத்தையும் வந்து நீங்க வந்து நிரூபிக்கணும், முடிஞ்சா நிரூபிச்சு காமிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லையும்.
දැන් විපක්ෂ නායකතුමනි, අපි මේ සමහර අපේ මන්ත්‍රීවරු චෝදනා කරාට පස්සේදී ඔබතුමාලගේ මන්ත්‍රීවරු නැගිටලා උත්තර දුන්නා.
කාලය අවසන් වෙනවා.
ඒත් ඔබතුමාටත් මේ වෙලාවේ ඔබතුමාගේ අධ්‍යාපන සුදුසුකම් ගැන කියාගෙන යන්න පුළුවන්. ප්‍රධාන චෝදනා දෙකක් තියෙනවනේ. එකක් තමයි ඔබතුමා මේ රටේ ගත්ත පාසලකට ගිහිල්ලා ගත්ත මොකද්ද සහතිකේ? ඒක ඉදිරිපත් කරන්න පුළුවන්. ඔබතුමා කියනවා ලන්ඩන් ස්කූල් ඔෆ් ඉකොනොමික්ස් ගියා කියලා. ඒක සහතිකය ඉදිරිපත් කරන්න පුළුවන්. දැන් බලන්න අපේ හිටපු කතානායක අශෝක රන්වල මන්ත්‍රීතුමා අයින් වුණේ මේ මොහොතේ සහතිකය ඉදිරිපත් කරගන්න එතුමාට කාලයක් ගත කරන්න ඕන නිසා මිසක් ඒ උපාධිය ප්‍රශ්නයක් නිසා නෙමෙයි. එතුමා කාලයක් ගන්නවා, රයිට්, මං සහතිකය ඉදිරිපත් කරනවා මෙතනට. ඔබතුමාට විපක්ෂ නායකයාට චෝදනාවක් තියෙනවා හැම පැත්තෙම සමාජ මාධ්‍යවල කෝ ලන්ඩන් ස්කූල් ඔෆ් ඉකොනොමික්ස් කෝ මොකද්ද සහතිකේ? උපාධිය තියෙනවද? ඒගොල්ලෝ කට්ටියත් කියනවා. දැන් ආචාර්ය හර්ෂ සිල්වා මන්ත්‍රීතුමාගේ ඒ ගැන කවුරුත් ප්‍රශ්න කරන්නේ නෑනේ. හැබැයි මේ සහතික ගැන ප්‍රශ්න කරනවනේ හැම පැත්තෙම. නිසා මේක අවස්ථාවක් කරගත්තා නම් හරි ඔබතුමාටත් මෙන්න මගේ සහතිකය, මෙන්න මගේ උපාධිය, ඒවා ප්‍රශ්නයක් නෑ කියලා කියන්න.
சஜித் பிரேமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்காரு, நாளைக்கு காலையில என்னுடைய பட்டம் சம்பந்தமான தகவல் மட்டும் இல்லை, எல்லாத்தையும் நான் வந்து உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாரு. இந்த பட்டம், கலாநிதி, பட்டதாரி இந்த பிரச்சனை வந்து இன்னுமே முடியாம போயிட்டு இருக்கிற பட்சத்துல களுத்துறை மாவட்டத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், புதிய ஜனநாயக முன்னணி நாடாளுமன்ற உறுப்பினர் எந்திரிச்சு சொன்னாரு, இப்ப நான் வந்து படிக்கலைங்க, நான் வந்து எந்த பட்டமும் எடுக்கல, ஆனா பட்டம் எடுத்தவங்க தான் வந்து எல்லாம் கரெக்டா செய்வாங்கன்னு சொல்ல முடியாது. மக்களினுடைய அபிமானத்தை வந்து வென்றிருக்கணும். நான் 25 வருஷமா நாடாளுமன்றத்துல இருக்கேன், மக்களினுடைய அபிமானத்தை வந்து வென்றிருக்கேன். அதனால வந்து ஒருத்தர் பட்டம் படிச்சிருக்காங்களா, அவங்களுக்கு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு அதை வச்சு யாருக்கும் சேறு பூச போகாதீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து இன்னைக்கு கதைச்சிருந்தாரு. அப்படி நிறைய விஷயங்கள் இன்னைக்கு வந்து நாடாளுமன்றத்துல வந்து நடந்திருந்தது. நம்மளுடைய பிரதி சபாநாயகர் டாக்டர் ரிஸ்வி சாலிஹ் அவர்கள் கூட தன்னை வந்து விசேட வைத்திய நிபுணர்னு சொல்லிட்டு இருக்காரு. அவர் விசேட வைத்திய நிபுணரே இல்லை, அவர் சாதாரண வைத்தியர் தான் இப்படிங்கிற மாதிரி ரிஸ்வி சாலிஹ் அவர்கள் மேலே இன்னைக்கு இல்லை, இப்போ ஒரு 3 நாட்களாக விமர்சனம் எழுந்து வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி ரிஸ்வி சாலி அவர்களுக்கு இந்த விஷயம் காதுக்கு போயிருக்குன்னு நினைக்கிறேன். அவர் இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் தெரிவிச்சிருந்தார் என்னன்னா, நான் ஒரு விசேட வைத்திய நிபுணர் இல்ல என்றும் தனது உத்தியோகபூர்வ கடிதங்களிலும் விசிட்டிங் கார்டுலையும் வந்து மருத்துவ சீட்டுகளையும் அவ்வாறான தலைப்பை நான் பயன்படுத்தவே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. தேர்தல்கள் பிரசாரத்தின் போது என்னை விசேட வைத்திய நிபுணர் என்று அழைக்க கூடாது என்று கூட நான் திட்டவட்டமாக சொல்லியிருக்கேன். நான் அப்படி எங்க யூஸ் பண்ணதே இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல என்ன அப்படின்னா, இது வேணும்னு இப்படி ஒரு பிரச்சனை வந்து வெளியே வந்திருக்கா அப்படிங்கிறது கூட நமக்கு தெரியாது. இது போக இன்னொரு மிக முக்கியமான விஷயம் சொல்லணும். யோஷித்த ராஜபக்ஷ, மஹிந்த ராஜபக்ஷ அவர்களினுடைய புதல்வர் யோஷித்த அவர்களுக்கும் மஹிந்த அவர்களினுடைய தனிப்பட்ட மெய்ப்பாதுகாவலர் நெவில் வன்னியாராச்சி, இவங்க 2 பேரையும் வந்து நேத்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வர சொல்லியிருந்தாங்களாமா. ஆனா இவங்க வந்து போகல. இவங்க தங்களோட சட்டத்தரணிகளை அனுப்பிச்சு சொல்லியிருக்காங்க, எங்களால வர முடியாது, யோஷித்த வந்து வெளிநாட்டுல இருக்காராமா, நெவில் வன்னியாராச்சி ஏதோ முக்கியமான பயணத்துல ஈடுபட்டிருக்கிறதாக வர முடியாதுன்னு அனுப்பியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது எதுக்கு இவங்களை சிஐடிக்கு வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தாக்கா, பண மோசடி சட்டத்தின் கீழ் சட்டவிரோதமான முறையில சொத்துக்களை வந்து கையகப்படுத்தியமை தொடர்பான விசாரணை. இவங்க வந்து சட்டவிரோதமாக சொத்து குவிப்பு பண்ணியிருக்காங்க, எக்கச்சக்கமான சொத்துக்கள் இவங்க பேர்ல இருக்கு, அதை விசாரிக்கணும்னு சொல்லிட்டு இவங்களை சிஐடிக்கு வந்து வர சொல்லி இருக்காங்க. இது ஒரு மிக முக்கியமான பிரச்சனையாக இருக்கு. இது போக மிக முக்கியமாக ஒரு விஷயம் இன்னைக்கு வந்து சொல்லியாகணும். கடந்த நாடாளுமன்ற தேர்தலோட தொடர்புடைய செலவு அறிக்கையினை வந்து வேட்பாளர்கள் வந்து இன்னும் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு சமர்ப்பிக்கல. ஏன் சமர்ப்பிக்கல அப்படின்னா, அதாவது ஒரு தேர்தல் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா 21 நாட்களுக்குள்ள வந்து ஒரு வேட்பாளர், ஜனாதிபதி வேட்பாளரோ இல்லை நான் வந்து பாராளுமன்ற தேர்தல் நிற்கக்கூடிய வேட்பாளர்களோ பொது தேர்தல் வேட்பாளரோ தங்களுடைய செலவு அறிக்கைகளை வந்து தேர்தல் ஆணைக்குழுவுக்கு வந்து கொடுக்கணும். நான் இவ்வளோதான் செலவு பண்ணேன், எனக்கு இங்கேருந்து இவ்வளோ காசு வந்தது, இவ்வளோ இவ்வளோ செலவு பண்ணேன் அப்படின்னு சொல்லணும். அந்த 8000 சச்சம் பேர் வந்து பொது தேர்தலை வந்து போட்டிட்டு இருந்தாங்க. இதுல பாத்தீங்கன்னா 1040 பேருக்கு எதிராக சட்ட நடவடிக்கையை மேற்கொள்வதற்கு தேர்தல் ஆணைக்குழு வந்து தெரிவிச்சிருக்கு. இந்த தரப்பினர், இந்த ஒப்படைக்காத குறித்த தரப்பினர் தொடர்பான விடயங்களை போலீசாருக்கு சமர்ப்பிக்க இருக்கிறதாக தேர்தல் ஆணைக்குழுவினுடைய தவிசாளர் RML Ratnayake வந்து சொல்லியிருக்காரு. இவர்கள 900க்கும் அதிகமான வேட்பாளர்கள், சில கட்சிகள் மற்றும் தேசிய பட்டியல் உறுப்பினர்களும் இருக்காங்களாமா. 2024 பாராளுமன்ற தேர்தலில் செலவு அறிக்கையை கையளிப்பதற்கான கால அவகாசம் கடந்த 6ஆம் தேதியை வந்து முடிவடைஞ்சிருக்கு. ஆனாலும் இன்னுமே இவங்க வந்து தன்னுடைய செலவு அறிக்கைகளை வந்து கொடுக்கலையாம். இதனிடையே ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய செலவு அறிக்கையை கையளிக்காத 7 வேட்பாளருக்கு எதிராக தற்பொழுது நீதிமன்ற நடவடிக்கையை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இப்போ பொது தேர்தலில் நின்னவங்க மட்டுமில்ல, ஜனாதிபதி தேர்தலில் நின்ன 7 பேரும் கூட, அதாவது மற்றவங்க இல்லாம, அதாவது 39 பேர்ல 7 பேர் வந்து தன்னுடைய செலவு அறிக்கைகளை வந்து இன்னும் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு வந்து கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்க. இதுல அந்த பெஃப்ரல் அமைப்பு இருக்கு இல்லையா, பெஃப்ரல் அமைப்பினுடைய நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன ஹெட்டியாராச்சி சொல்லியிருக்காரு, நீங்க வந்து சில சில சந்தர்ப்பங்கள்ல ஒரு சில வேலைகளை நீங்க செய்யலைன்னா நாங்க வந்து நீதிமன்றம் மூலமாக நாட வேண்டிய வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எப்படின்னா, நியமித்த தினத்துல அறிக்கை சமர்ப்பிக்கப்படாமை பிழையான தகவல்களை வந்து உள்ளடக்கினாலும் என்ன நடக்கும்னாக்கா நீதிமன்றத்துக்கு வந்து போய் அவங்க மேல கேஸ் போட முடியும். செலவழிக்கக்கூடிய தொகையை விட அதிகமாக செலவு செய்தல், ஏதேனும் ஒரு நிறுவனத்திடமிருந்து நிதியை பெற்று செலவு செய்தல் உள்ளிட்ட காரணிகளை ஆராய்ஞ்சு நீதிமன்றத்தில் சமர்ப்பிச்சு சட்ட நடவடிக்கையை வந்து முன்னெடுக்க முடியும். அதனால் குறித்த நபரின் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை வந்து இழக்க நேரிடும். இவங்க பொய்யான தகவல்களை கூட கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வேட்பாளர் வந்து 10 கோடியை செலவு பண்ணிருக்காரு, ஆனா அவங்க வந்து கொடுக்குற அறிக்கையில 4 கோடி தான் செலவு பண்ண அப்படின்னு போட்டா கூட, இந்த விஷயம் தெரிய வந்தா கூட அவங்களுடைய பாராளுமன்ற உறுப்புரிமை கூட ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அது மாத்திரமில்ல, அத்துடன் எதிர்வரும் 3 வருடங்களுக்கு வேட்பாளராக போட்டியிடாத வகையிலையும் வந்து நீதிமன்றத்தால் வந்து அவங்களை செய்ய முடியும். 1 லட்சம் பணத்தை செலுத்த வேண்டிய நிலைமை ஏற்படும், அதாவது நஷ்ட ஈடாக. அதே நேரம் இப்ப எதிர்வரும் நாட்கள்ல வந்து உள்ளூராட்சி மன்ற தேர்தல், மாகாண சபை தேர்தல்கள் வந்து நடத்துறதுக்கு வந்து அரசாங்கம் தீர்மானிச்சிருக்காங்க.
யாரேனும் ஒருவர் குறித்த அறிக்கையை சமர்ப்பிக்க தவறினால் செலவழிக்கக்கூடிய தொகையை விட அதிகமாக செலவு செய்தால் அவரை தேர்தலில் போட்டியிட தகுதியற்றவர் என தடை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மாதிரி இப்ப அடுத்த வருஷத்துல 2 தேர்தல்கள் நடத்த இருக்காங்க. இதுக்குள்ள இவங்க அந்த அறிக்கை மூலமாக போய் சொன்னாலோ இல்லைன்னா செலவழிக்காத தொகையை செலவழிச்சதா சொன்னாலோ இப்படி பல விஷயங்களை வந்து இவங்க ஏமாத்து இந்த மாதிரி சுத்தமாத்து வேலைகள் வந்து செஞ்சாங்க அப்படின்னு சொன்னாக்கா அவங்க இப்ப பதவியில இருந்தா கூட அந்த பதவியில இருந்து அவங்கள வந்து வெளியேற்றலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பெஃப்ரல் அமைப்பினுடைய பணிப்பாளர் சொல்லியிருக்காங்க. இப்போ இதுல என்னன்னா, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இப்ப அவங்க பதவி வகிச்சிட்டு இருந்தாலும் அது நிரந்தரம் இல்லாத ஒரு விஷயமாக இப்ப போயிட்டு இருக்கு. சின்ன விஷயத்துல மாட்டினா கூட உறுப்புரிமை வந்து இல்லாமல் ஆக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் நம்ம நாட்டுல வந்து இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்ப இன்னைக்கு இவ்வளவுதான் நான் வந்து கொண்டு வந்திருக்கேன் உங்களுக்கு. இது போக பல விஷயங்கள் நான் இன்னைக்கு கொண்டு வரல, வேறொரு வேலையில இருக்கிறதுனால. என்ன நினைக்கிறீங்க? ஜனாதிபதி அவர்களுக்கு ஒரு ஜனாதிபதி இல்லை, இந்த 4-5 பேருக்கும் இவ்வளவு செலவு பண்ணியிருக்காங்க, நியாயமா அப்படின்னு நான் கேட்டேன்னா கொடுக்க தானே வேணும். அவங்கெல்லாம் ஜனாதிபதி மாதிரி தானே, அவங்களுக்கு உசுருக்கு ஏதாச்சும் ஒன்று ஆபத்தாயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? நம்ம மாதிரி சாதாரண ஆட்களா அவங்க கொடுக்க தானேங்க வேணும், என்னங்க நீங்க பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஏங்க 1448 Million ரூபாய்னா என்ன, நம்ம வந்து நம்ம ஷாப்பிங் போற காசு மாதிரியா நம்ம நினைச்சிட்டு இருக்கோம்? நம்மளுடைய 7 தலைமுறைக்கு மேல எத்தனையோ தலைமுறை உட்கார்ந்து சாப்பிடுற காசுங்க அது, மக்களோட காசு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? சரியா பிள்ளையா சொல்லிருங்க கீழே. Good night.